மாட்டுக்கோமியத்தில் பதினான்கு நச்சு பாக்டீரியாக்கள் இருக்குது, அதனால் மாட்டுக்கோமியம் குடிப்பது உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்லியிருக்கணும். அது பதிலாக அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் தமிழிசை என்ன சொன்னாங்க? என்னடா இவங்க உண்மையிலே டாக்டருக்கு படித்து தான் டாக்டர் பட்டம் வாங்கினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்துச்சு. ஆனால் தமிழிசை என்ன நிரூபிக்கிறாங்க? புலிக்கு பிறந்தது பூனையாறது மட்டும் இல்லை, நிறையா கூட மாறிடுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே தேர்தல், இப்படியே அடக்கிட்டே போவாங்க. அதில் இந்தி மட்டுமே தமிழை வளர்க்கிறதா, காவி தமிழை அழிக்கிறதா? டாக்டர் தமிழிசை அவர்களே, நீங்கள் பதில் சொல்லுங்கள். வணக்கம். டாக்டர் தமிழிசை அவர்கள் மறுபடியும் ஒரு குண்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை ஐஐடி இயக்குனர் கோமியக்கோட்டி அவர்கள் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை சொன்னார். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு. அவர் என்ன சொன்னார்? நான் மாட்டுக்கோமியம் குடிக்கிறேன், நீங்களும் குடித்தால் தப்பில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை பற்றி டாக்டர் தமிழிசைட்ட நிருபர்கள்லாம் கேட்டாங்க. டாக்டர், நீங்கள் ஒரு டாக்டர், எப்படி ஐஐடி டைரக்டர் இப்படி சொல்கிறாரே சரியான்னு கேட்டாங்க. அப்போது அவங்க உண்மையான டாக்டராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? வெட்டினரி ரிசர்ச் சென்டர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், மாட்டுக்கோமியத்தில் பதினான்கு நச்சு பாக்டீரியாக்கள் இருக்குது, அதனால் மாட்டுக்கோமியம் குடிப்பது உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்லியிருக்கணும். அது பதிலாக டாக்டர் தமிழிசை என்ன சொன்னாங்க? நம்முடைய கிராமங்கள்லாம் பெண்கள் வீட்டு வாசலில் மாட்டுக்கோமியம் கலந்து தெளிக்கிறார்கள், அப்படி இருக்கும்போது மாட்டுக்கோமியம் குடித்தால் தப்பு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விளக்கத்தை சொன்னாங்க.
கோமியம் வந்து அமிர்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்துல. உயிர் நீர்னு அர்த்தம் அதுக்கு. அது ஒரு எண்பது வகையான நோய்களை கட்டுப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள். கோமியத்துக்கும் அந்த சக்தி இருக்கிறது என்பது ஆயுர்வேதத்துல ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இதை எடுத்துக்கொள்ளலாம்.
என்னடா இவங்க உண்மையிலே டாக்டருக்கு படித்து தான் டாக்டர் பட்டம் வாங்கினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டாவது குண்டு போட்டிருக்காங்க. என்ன குண்டு போட்டிருக்கிறாங்க? தமிழை கருப்பு சிவப்பு வளர்க்கவில்லை, தமிழை காவிதான் வளர்த்தது, காவி தமிழ் காவிய தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
காவிதாங்க தமிழை வளர்த்ததே, காவிதான், கருப்பு வளர்க்கல. அதனால காவி தமிழ் காவிய தமிழ் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம்.
உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஒரு தமிழ் பழமொழி, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தமிழிசை என்ன நிரூபிக்கிறாங்க? புலிக்கு பிறந்தது பூனையாறது மட்டும் இல்லை, நிறையா கூட மாறிடுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
ஏன்னா தமிழிசையின் தகப்பனார் குமரி அனந்தன் அவர்கள் இலக்கிய செல்வர். இலக்கிய மேடைகளில் அவருடைய சொற்பொழிவுகள் அனைவரையும் கிறங்க வைக்கிற அளவுக்கு அற்புதமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு போன போது அங்கே தமிழிலே கேள்விகள் எழுப்புவார். அது மட்டுமல்ல, இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளும் நாடாளுமன்றத்தில் முழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அற்புதமாக பேசுவார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இலக்கிய செல்வர் குமரி அனந்தனின் மகளா இவங்க அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி வருது. இப்போது ஒரு மூணு கேள்விகளை எழுப்போம் டாக்டர் தமிழிசை கிட்ட. அது உண்மையிலே காவி தமிழை வளர்க்கிறதா, காவி தமிழை அழிக்கிறதா என்ற கேள்விகள், மூணு கேள்விகள். முதல் கேள்வி நிதி ஒதுக்கீடு. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழை பேசும் மக்கள் எட்டு கோடி பேர். அதே நேரத்தில் சமஸ்கிருதம் பேசுபவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, சென்சஸ் படி வெறும் இருபத்தைந்தாயிரம் பேர். வெறும் இருபத்தைந்தாயிரம் பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு மோடி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பத்து ஆண்டுகளில் கொடுக்கப்பட்ட நிதி எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி. அதே நேரத்தில் எட்டு கோடி பேர் பேசும் தமிழ், தமிழுக்கு வழங்கப்பட்ட நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் நூற்றி பதிமூன்று கோடி ரூபாய். கிட்டத்தட்ட சமஸ்கிருதத்துக்கு தரப்பட்ட நிதியில் ஐந்து சதவீதம் தான் செம்மொழியான தமிழுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஸோ டாக்டர் தமிழிசை அவர்களே, காவி தமிழை வளர்க்கிறதா, தமிழை அழிக்கிறதா? அடுத்த கேள்வி, உங்களுக்கெல்லாம் தெரியும், என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது. இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? அதில் ஒரு சாப்டரே இதை பற்றி இருக்குன்னா, சமஸ்கிருதத்தை எப்படியெல்லாம் வளர்ப்போம் அப்படிங்கிறதான் தேசிய கல்விக் கொள்கை. அது சமஸ்கிருதம் பயிற்றுவிக்கக்கூடிய சின்ன சின்ன கல்வி நிறுவனங்களை எல்லாம் யூனிவர்சிட்டியாக தரம் உயர்த்துவோம், சமஸ்கிருதம் கற்கிற மாணவர்களுக்கு பெரிய பட்டங்களை அளிப்போம், அவர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகளை வழங்குவோம், சமஸ்கிருதம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு நிறைய கூடுதல் சம்பளம் தருவோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அதனால தான் tamilnadu அதை எதிர்த்து நிற்கிறது. இது வேண்டாம், எங்களுக்கு tamil இருக்கிறது, இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது, விரும்பினால் நாங்கள் இந்தி படிப்போம், வேற எந்த மொழி வேணாலும் படிப்போம். இதுதான் தமிழ்நாட்டின் கொள்கை. ஆனால் ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? இந்த டாக்டர் தமிழிசை அவர்களின் காவி அரசு என்ன சொல்லுது? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் டிக்ளேர் பண்றார், நீங்க தேசிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் உங்களுக்கு நாங்கள் தர வேண்டிய தொகை, நிதி உதவி, நிதி பங்கீடு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாயை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக டிக்ளேர் பண்ணுறாரு. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிளாக்மெயில். ஏன்னா இது தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற வரிப்பணம், அதில் வந்து கல்வித்துறைக்கு வர வேண்டிய தொகை, அதுக்கே என்ன செக் வைக்கிறாரு? நீங்கள் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த தொகையை விடுவிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார். ஸோ காவி தமிழை வளர்க்கிறதா, காவி தமிழை அழிக்கிறதா? டாக்டர் தமிழிசை அவர்களே, நீங்கள் பதில் சொல்லுங்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்மையில் ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வில் சொல்லியிருக்கிறாரு, ஆங்கிலம் பேசுபவர்கள் விரைவில் வெட்கப்படக்கூடிய சூழல் உருவாகும்னு சொல்றார். ஸோ ஆங்கிலம் பேசுவது அசிங்கம்னு சொல்றார். இன்டைரக்டாக என்ன சொல்ல சொல்ல வர்றாரு? இந்தியா முழுக்க இந்தி தான் பேசணும் அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் அது. சரியா? உங்களுக்கு தெரியும், வட இந்தியா பெரும்பாலான மாநிலங்களில் அவங்க சொல்றது மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க பெயரளவில், ஆனால் அங்கே நடக்கிறது ஒரு மொழி கொள்கை தான். என்ன bjp அரசனுடைய உண்மையான கொள்கை என்னன்னு சொன்னால், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே தேர்தல், இப்படியே அடக்கிட்டே போவாங்க. அதில் இந்தி மட்டுமே மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும், ஆங்கிலம் கற்பிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய டிக்ளரேஷன். உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருப்பதனால்தான் தமிழ் மாணவர்கள் உலக சாதனைகளை நடத்தி வருகிறார்கள். தமிழும் ஆங்கிலமும் இரு கண்கள் என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டின் கொள்கையாக இருக்குது. அதனால தான் தமிழ் மாணவர்கள், தமிழ் இளைஞர்கள் உலகெங்கும் என்று சென்று சாதிக்கிறார்கள். இங்கே தமிழ் புலமையும் இருக்கும், ஆங்கில புலமையும் இருக்கும். இந்த புலமையினால்தான் சுந்தர் பிச்சை முதற்கொண்டு எக்கச்சக்கமான சக்சஸ் ஸ்டோரிஸ். ஸோ அதை அழிப்பதற்கான ஒரு கருத்து தான் ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து. இது வந்து தமிழ் இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய ஒரு கருத்து. அதனால் இதுலையும் நான் கேட்குறேன், காவி தமிழை, தமிழ் மாணவர்களை வளர்க்கிறதா அழிக்கிறதா? ஸோ இதுக்கெல்லாம் டாக்டர் தமிழிசை பதில் சொல்ல வேண்டும். ஒரே ஒரு பாடல் தான் ஞாபகம் வருது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் யாரை நினைத்து எழுதினாரோ டாக்டர் தமிழிசைக்கு அது நூறு சதம் பொருந்தும். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத.
இந்த வார்த்தை வேற எந்த கேரக்டரை விட டாக்டர் தமிழிசைக்கு நூறு சதம் பொருந்தும். நம்ம வந்து இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் சார்பாக டாக்டர் தமிழிசை அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். என்ன கோரிக்கை? இனியாவது நீங்கள் தமிழிசை என்ற பெயரை மாற்றி இந்தி இசை அல்லது சமஸ்கிருத இசை என்று வைத்திருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.